வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி தாராபுரம் மாவட்டகல்விஅலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் ஆர்ப்பாட்டம் மாவட்ட கல்வி அலுவலகம் முன்பு நேற்று மாலை நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிக்கனாபுரம் தலைமை ஆசிரியர் குருசாமி தலைமை வகித்தார். கருங்காலி வலசு தலைமை ஆசிரியர் ஆறுமுகம் மற்றும் பச்சப்பாளையம் ஆசிரியர் பார்த்திபன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தின் போது தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய 90% ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கக்கூடிய மாநில முன்னுரிமையை வலியுறுத்தும் அரசாணை 243 உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். 2023 அக்டோபர் 12ஆம் தேதி பள்ளி கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வி இயக்குநர், தொடக்க கல்வி இயக்குநருடன் டிட்டோஜாக் நடத்திய பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 12 கோரிக்கைகள் தொடர்பான ஆணையை உடனடியாக வெளியிட வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிப்படி உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். திமுகவின் தேர்தல் வாக்குறுதியான சிபிஎஸ்ஐ ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி மற்றும் சரண்டர் விடுப்பு தொடர வேண்டும், ஊக்க ஊதியத்தை மீண்டும் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் இந்த போராட்டத்தின் முடிவாக வரும் 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு ஒரு நாள் உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நடத்துவதென தெரிவித்தனர்.
முதல்வரே, உரிமையான முதல்வரே, ஒற்றுமையாக நிற்கின்றோம், ஓங்கி ஒலித்து கேட்கின்றோம், ஓங்கி ஒலித்து கேட்கின்றோம். ஔடதமாக எங்களுக்கு, ஔடதமாக சிபிஎஸ்ஐ ஒழித்திடுக, சிபிஎஸ்ஐ ஒழித்திடுக, சிபிஎஃப்ஐ தாருங்கள், ஊதிய முரணை களைந்திடவே, ஊதிய முரணை களைந்திடவே. நடைமுறை, நீண்ட கால நடைமுறை, நீண்ட கால நடைமுறை.